கோவில்பட்டியில் கியர் ராடு திடீர் பழுது காரணமாக நடுரோட்டில் நின்ற அரசு பேருந்து, அவதிப்பட்ட பயணிகள். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அண்ணா பஸ் நிலையத்தில் இருந்து முடக்கலான்குளம் கிராமத்திற்கு அரசு பஸ் ஒன்று பயணிகளை ஏற்றிக் கொண்டு சென்று கொண்டிருந்தது. கோவில்பட்டி மாதங்கோவில் சாலை வழியாக சென்று கொண்டிருந்த போது திடீரென கியர் போடும் ராடு திடீரென வேலை செய்யவில்லை என்பதால் நடுரோட்டில் பஸ் நின்றது. அரசு பஸ் டிரைவர் பழுதினை சரி செய்ய முயன்று முடியவில்லை. இதனால் பயணிகள் அவதிப்பட்டதால் மாற்று பஸ் மூலமாக அனுப்பி வைக்கப்பட்டனர். நடுரோட்டில் நின்ற பஸ்ஸினை டிரைவர், நடத்துனர் மற்றும் அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் தள்ளி ஓரமாக விட முயற்சி எடுத்த போதும் முடியவில்லை. இதையடுத்து அரசு போக்குவரத்து கழக பணிமனையில் இருந்து மெக்கானிக் வரவைக்கப்பட்டு பழுது நீக்கிய பிறகு பஸ் போக்குவரத்து பணிமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது.